உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. Sagarmala இந்த திட்டத்தின் பெயர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதனுடைய விளக்கம் என்ன, இதனால் கன்னியாகுமரிக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம், கன்னியாகுமரி ஏன் அழிவினுடைய விளிம்பில் போய் நிக்கி அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல்ல கன்னியாகுமரி, இந்த கன்னியாகுமரியினுடைய வரலாறுங்கிறது நீண்ட நெடிய ஒரு வரலாறு. தமிழர்களின் பண்பாட்டிலையும் தமிழர்களுடைய வாழ்க்கை வரலாறையும் எழுதும் பொழுது கன்னியாகுமரியை தவிர்த்து அதை எழுத முடியாது. அதாவது குமரி கண்டத்தின் நீட்சியாகத்தான் கன்னியாகுமரி இன்றளவும் பார்க்கப்படுது. இந்த உலகின் மனித குலத்தின் தோன்றலாக குமரி கண்டம் பார்க்கப்படுது. அந்த குமரி கண்டத்தின் நீட்சி, அதனுடைய தொடர்ச்சியான பெயராகத்தான் கன்னியாகுமரின்னு பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறம் மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்படும் பொழுது கன்னியாகுமரியை Kerala தன்னோட எடுத்துக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுச்சு. அப்போ இன்றைய கன்னியாகுமரியின் தந்தைன்னு அழைக்கப்படுற மார்ஷல் நேசமணி அவர்கள் பெரும் போராட்டத்தின் மார்ஷல் நேசமணி அவர்களுடைய முயற்சியினால தான் கன்னியாகுமரி தமிழ்நாட்டோட இன்னைக்கு சேர்ந்து இருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ கன்னியாகுமரின்றது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஆளாக உள்ளாக்கப்பட்டு அதுலேருந்து அது விடுபட்டு வர்றதும் வழக்கமான ஒன்றா தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை என்னன்னா, கன்னியாகுமரி இந்த உலக வரைபடத்திலேருந்தே காணாமல் போயிருமோ அப்படின்ற பயம் அங்கே உள்ள மக்கள் மத்தியில் பெரும் அளவில் ஏற்பட்டிருக்கு. இதற்கான காரணம் sagarmala. இந்த sagarmala திட்டம் அப்படின்றது மத்திய அரசும் அதானி குழுமமும் சேர்ந்து செயல்படும் திட்டம் தான் sagarmala. இந்த திட்டம் வந்து என்னன்னா, இது தனிநபர் லாபத்துக்காக கொடுக்கப்படுற திட்டம் கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக இந்தியா கடல் சார்ந்த வணிகத்தில் பொருளாதாரத்தில் மேம்படணும் அப்படின்றதுக்காக ஒதுக்கப்பட்ட திட்டம் தான் இந்த sagarmala திட்டம். இது என்னன்னா, ஆழ்கடல் துறைமுகம் இந்தியாவில் கிட்டத்தட்ட 12 இடங்கள்ல துறைமுகம் இருக்கு. இங்கே எங்கேயுமே ஆழ்கடல் துறைமுகம்ன்றது கிடையாது, நெருக்கி கொண்டு வர முடியாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு 2 கிலோமீட்டர்லையோ 3 கிலோமீட்டர்லையோ கப்பலை உள்ள கடலுக்குள்ளே நிறுத்திக்கிடுவாங்க. இங்கேருந்து சிறு சிறு படகுகளையும் போட்லேயும் போய் அங்கே இருக்கிற அந்த சரக்கை ட்ராப் பண்ணி கொண்டு வந்து கரையில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதற்கு இடையில வந்து இதை டிரான்ஸ்போர்ட்டு இந்த சிறு சிறு படகுகள் போய் விடுறதுக்கான இடைகளில் கடலுக்கு அடியில் முளைக்கக்கூடிய பாசி கிளீனிங் அது இதுன்னு நிறையா இதில் வந்து பிரச்சனைகள் இருக்குது. மிகப்பெரிய சரக்கு கப்பல், வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய மிகப்பெரிய சரக்கு கப்பல்லாம் நம்மளுடைய ஹார்பர் இந்த 12 ஹார்பரில் எங்கேயுமே நிறுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இலங்கையிலிருந்து நிப்பாட்டி இலங்கையிலிருந்து இங்கே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அதாவது இலங்கையிலிருந்து இறங்கி இங்கேருந்து சிறு சிறு படகுல 16 கிலோமீட்டர் தான் ராமேஸ்வரத்துலேருந்து சிறு சிறு படகுகளில் போய் அங்கேருந்து ட்ராப் பண்ணி கொண்டு வர்ற மாதிரியான சூழ்நிலை இன்றளவும் இருக்குது. அப்போ கடல் சார்ந்த வாணிபத்தில் இந்தியா மேலோங்கி வரணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆழ்கடல் பகுதியில் உள்ள ஆழ்கடல் பகுதியில் துறைமுகத்தை அமைக்கிறதுக்கான முயற்சியில் இந்தியா மிக பெரும் தேடுதலில் இருந்துச்சு. அதன் அடிப்படையாக Kerala வில் விழிஞ்சம்ன்ற பகுதியில் அந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சது. அதாவது எவ்வளோ பெரிய கப்பலையும் நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு கேப்பபிலிட்டி உள்ள ஒரு இடம் இப்போ Kerala விழிஞ்சம் பகுதி கடற்கரை. அப்போ இந்த பகுதியில் வந்து துறைமுகத்தை அமைப்பதற்கான முயற்சியில் மத்திய அரசு மேற்கொண்டுச்சு. இந்த துறைமுகம் அமைப்பதற்கு சும்மா இடம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா சும்மா டக்குன்னு கொண்டு கரையை கொண்டு நிறுத்திட முடியாது இல்லையா? துறைமுகத்திற்குன்னு சில கட்டமைப்பு, சில வழிமுறைகள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதாவது தரையிலையா இருக்கட்டும், கடலுக்குள்ளேயா இருக்கட்டும், இங்கெல்லாம் சில கட்டமைப்புகள் பண்ணாதான் கப்பலை கொண்டு வந்து நம்ம எளிதில் அங்கே நிறுத்தி அதில் உள்ள சரக்குகளை நம்ம விட்ரா பண்ண முடியும். அப்போ அதற்கான கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு. அந்த கட்டமைப்பு என்னென்னா, கடலுக்குள்ளே எப்போவுமே அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். கப்பலை கொண்டு வந்து ஹார்பரில் நிப்பாட்டும் பொழுது, துறைமுகத்தில் நிப்பாட்டும் பொழுது அந்த கப்பலில் வந்து அசைவு இருக்கக்கூடாது. அது வந்து சதாரணம் எந்த சூழ்நிலையிலையும், எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, அங்கே நிற்கக்கூடிய கப்பலும் சரி, புதிதாக வரக்கூடிய கப்பலும் சரி, எந்த வகையிலையும் அது அவ்வளோ எளிதில் எந்த சேதாரத்தையும் சந்திச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஹார்பரை சுற்றி கடலுக்குள்ளே, அந்த துறைமுக பகுதியை சுற்றி கடலுக்குள்ளே கருங்கல்லை வச்சு சில கட்டுமானங்களை கொண்டு வருவாங்க. அந்த கட்டுமானத்துக்கு டன்னு கணக்கில் கருங்கல், பல ஆயிரம் டன்னு கணக்கில் கருங்கல் தேவைப்படுது. அப்போ இந்த கல் எங்கேருந்து எடுக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு Kerala விழிஞ்சம் பகுதின்றது கன்னியாகுமரிக்கு மிகவும் நெருக்கமான பகுதி. அப்போ என்ன பண்ணுதாங்க, Kerala அரசுக்கும் Tamil Nadu அரசுக்கும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த கற்களை வந்து Tamil Nadu அரசு கொடுக்கறதா ஒப்பந்தத்தை ஏற்றுக்குச்சு. அப்போ இது எங்கே இந்த கல் எடுக்கணும்? அப்போ டிரான்ஸ்போர்ட் ரீதியாக மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி டிரான்ஸ்போர்ட் ரீதியாக இப்போ கேரளாவிலேயும் மலைகள் இருக்குது, அங்கேருந்து கொண்டு வரலாம். ஆந்திராவிலையும் இருக்குது பக்கத்தில், அங்கேருந்து கொண்டு வரலாம். இதனால் லாபம் அடைய போகிறது தமிழ்நாடுங்கிறது, Tamil Nadu, Kerala, ஆந்திரா இந்த 4 ஸ்டேட் சவுத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவுமே லாபம் அடைய போகுது. இதில் பெருமளவில் லாபம்னு பார்த்தோம்னா Kerala தான். ஏன்னா அங்கே உங்களுக்கு மாநில டேக்ஸ் எல்லாமே எக்ஸ்பென்சிவ், எல்லாமே எக்ஸ்ட்ரா வரும். அங்கே ஒரு harbour அமையும் பொழுது அதை சுற்றி தொழில் வளங்கள், அதை சார்ந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துலையும் இவங்க பக்கத்தில் மலை இல்லை, பக்கத்தில் கன்னியாகுமரியில் தான் மலை இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக கன்னியாகுமரியில் இருந்து ஸ்டோன் கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடை இவங்க Tamil Nadu அரசு ஒப்புக்கொண்டுச்சு. என்ன பிரச்சனைனா, அங்கே கன்னியாகுமரியில் ஒரே பகுதியிலேருந்து கற்களை எடுக்கிறதுனால சிறு சிறு குன்றுகளாக இருக்கக்கூடிய மலைகள் திடீர் திடீர்னு காணாமல் போன மாதிரி போயிருது, கிணத்த காணுன்ற மாதிரி. இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நபர் வேலைக்கு போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்குள்ளே திரும்பி வரும்பொழுது அங்கே இருந்த குன்று, அதாவது அந்த சின்ன மலைன்னு சொல்லுவோம், குன்றுனா சிறு மலை, அந்த மலையை அங்கே காணும். அப்போ அவர் அதை பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு வியப்புக்குள்ளாகிறார். இந்த ஒப்பந்தம் எப்போ நடந்துச்சுன்னா 2021ஆம் ஆண்டு. 2021ஆம் ஆண்டுக்கு அப்புறம் அங்கே பெருமளவில் பாறைகள் நகர்த்தப்படுது, உடைக்கப்படுது, குண்டு வச்சு எடுக்கிறாங்க, மேனுவலாக எடுக்கிறாங்க, ஜேசிபி வச்சு உடைக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய குன்றுகள் ஒட்டுமொத்தமாக காணாமல் போகும்பொழுது இயற்கைக்கு எதிரான மிகப்பெரிய வேலை அங்கே நடக்கும்பொழுது அங்கே உள்ள மக்கள் இது ஏதோ பேராபத்தை கொண்டு வர போகுது அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வருது. இப்போ அப்போ அதுக்காக அப்போ இந்த sagarmala திட்டத்தை எதிர்க்கிறதா, இந்த harbour வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது 100% அந்த harbour வேணும். ஏன்னா அதனால் நம்மளுடைய கடல் வாணிபம், இந்தியாவினுடைய பொருளாதாரம் மேம்படும், கடல் வாணிபம் அதிகரிக்கும், அங்கே உள்ள அந்த துறைமுகம் வருதுன்னா அதை சுற்றி உள்ள மக்களினுடைய வாழ்வாதாரம் மேம்படும், அந்த மாநிலத்தின் வளர்ச்சியும் அசுரவேக வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதில் என்னன்னா, ஒரே பகுதியில் இருந்து அதற்கு தேவையான பொருட்களை மீட்டும் பொழுது, அதற்கு தேவையான கற்களை எடுக்கும் பொழுது அங்கே வந்து பெருமளவில் அழிவு ஏற்படும் அப்படின்றதுல பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ கன்னியாகுமரியில் இருந்து மட்டுமே எடுக்கிறதுக்கு பதிலாக அக்கம் பக்கத்தில் உள்ள ஸ்டேட்டுகளில் கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் அதிகமானாலும் பரவாயில்ல, செலவு அதிகமானாலும் பரவாயில்லன்னு அரசு நினச்சி, ஏன்னா இந்த ஹார்பரின் மூலயமா பெரிய அளவில் அரசு பயன்பட போகுது. அப்போ ஒரு மாவட்டத்தை அழித்து அதை உருவாக்குறதுக்கு பதிலாக எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டோம்னா தெரியாது அப்படின்றது அங்கே உள்ள மக்களுடைய கருத்து. இயற்கை ஆர்வலர், சமூக ஆர்வலருடைய பெரும்பாலானோட கருத்தும் அதுதான். அதனால் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரியில் உள்ள இயற்கை வளங்களை மட்டுமே காலி பண்ணுறதுக்கு பதிலாக அக்கம் பக்கத்துலேயும் கொஞ்சம் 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 எடுத்தீங்கன்னா, ஒரே இடத்துல இருந்து மொத்தமாக சுரண்டுறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது அப்படின்றதான் மக்களுடைய கருத்து. இன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குற்றாலத்தில் திடீர் வெள்ளம், ஒரு பையன் கூட இறந்து போனான், திருநெல்வேலியை சார்ந்த பையன். அப்போ இயற்கை வந்து பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி சில அழிமாட்டங்களாக இருக்கலாம் அப்படின்றதான் மக்களுடைய கருத்து. கோடை காலம் இது வந்து சம்மர் டைம்லையும் கனமழை அடிக்கும், ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு அலர்ட்டு அப்படின்னு மாவட்டம் மாவட்டமாக கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை மாறுது. அப்போ பூமியினுடைய இயற்கை சூழ்நிலையே ஒரு பெரும் மாற்றத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்தியான்றது இயற்கையை சார்ந்து இப்போ மிகப்பெரிய ஒரு விவசாயத்தை சார்ந்து வாழக்கூடிய பூமி. அப்போ இங்கே இயற்கைக்கு பெரிய அழிவு, பெரிய அளவில் சேதாரம் வரும்பொழுது அதற்கான ரிப்ளைவை இயற்கை கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். நம்ம ஒரு 4 மரத்தை நட்டுனா 4 லட்சம் மரத்திற்கு மழையை கொடுக்குற இயற்கை 4 மரத்தை வெட்டுனா நான் எத்தனை லட்சம் உயிர்களை எடுக்கும் அப்படின்றதையும் நம்ம சந்திக்கணும், நம்ம யோசிக்கணும் இல்லையா? இயற்கைக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ அதை விட அது பல மடங்கு திருப்பி தரக்கூடியது. அதனால் தயவு செய்து ஒரே பகுதியிலேருந்து இந்த மலையை கொண்டு வந்து அந்த கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயற்கை வளங்களையும் அழிக்காமல் எல்லா பக்கமும் இருந்து அதற்கு தேவையான மெட்டீரியலை கொண்டு வந்து உருவாக்கணும், சாகர்மாலாவை உருவாக்கணும் அப்படின்றது இயற்கை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருடைய வேண்டுகோள் மற்றும் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.